அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லை, தை பிறந்தா ஏன் வழி பிறக்குது? இதுக்கு விளக்கம் சொல்லவும். அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லை அப்படின்னா இது எத்தனையோ காரணங்கள் சொல்லலாம். சுருக்கமாக பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், அஞ்சு பொருள். பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய். பால்ல இருந்து த பாலை தயிராக்கி போடலாம், தயிரை மோராக்கி கரைஞ்சிடறோம். மோர்லேருந்து வெண்ணெய் வருது, வெண்ணெயை உருக்குனா நெய். அன்னைக்கு பா ஒரே நாளில் மூணு பொருள் அழிஞ்சு போயிடும். இன்னைக்கு பாலை கறக்கிறோம்னா அதில் உடனே தயிரை ஊற்றினோம்னா பால் தயிராக மாறிடுது. உர ஊற்றினா பால் தயிராக மாறிடுது. தயிரை கடைஞ்ச உடனே அன்னைக்கே மோராக மாறிடுது. இது மூணு அன்று போயிடும், ஒரே நாளில் அழிஞ்சு போயிடும். ஆனால் இந்த பதம்ங்கிற வெண்ணையும் வெண்ணெயை கொஞ்சம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் சேர்த்து வைக்கணும். அதுக்கப்புறம் தான் அதை உருக்கி நெய்யாக உருவாக்கணும். ஆக இந்த அஞ்சு பொருளில் மூணு அழிஞ்சு போயிடும், ரெண்டு இருக்கும். அதனால தான் அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லை. இது ஒரு விஷயம். இன்னொன்று என்னன்னு கேட்டால் நமச்சிவாயே அப்படிங்கிறது ஐந்தெழுத்து மந்திரம். நமச்சிவாயங்கிறது ஐந்தெழுத்து மந்திரம். ஆனால் சிவா சிவான்னு சொன்னாலே போதும், அஞ்சுக்கு இரண்டு பழுது இல்லை. தை பிறந்தா வழி பிறக்கும். என்ன காரணம்? ஆடியில
தாத்தடிக்கும்.